அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம் என்ன அது ரோடு இந்த ஆட்டம் ஆடுது ஆஹா ரோட்டை ஒழுங்காக போட்டிருக்க மாட்டாங்க அதுதான் என்ன அது கையில் ஒரு வேட்டி இருக்கு இது யாரோடுது நாம் ஒரு வேட்டி கட்டியிருக்கோம் நம்ம கையில் ஒரு வேட்டி இருக்குது ஆஹா எவன் வேட்டியவோ உருவிட்டு ஐயா ஆனால் யாருமே தேடி வரலையே சரி கழுதை இருந்துட்டு போகுது ஏய் அங்கே பாடுறா நாக்குமுக்க குடியார் சங்கத்தோட தலைவர் ஃபுல் போதையில் வேட்டியை வந்து கையில் பிடிச்சிட்டு போகிறாரு போதையிலையும் மனசன் உற்சாராக தான் இருக்கார் என்ன அது போய்கிட்டே இருக்கும் ஆனால் நம்ம வீடு மட்டும் வரவே ஆ நல்ல வேலை அடித்தது கொஞ்சம் நிதானமாக இருக்குது ஆஃப் அடிச்சிருந்தால் கப்பனு தூக்கியிருக்கோம்ஸ் அப்வா என்னது யாரோ வந்து நம்ம மேலே மோதுறாங்க நாம் யாருன்னு தெரியல போல் இருக்கு அதுதான் வந்து மோதுறோம் டேய் எவன்டா அது என்கிட்டயே மோதுறிங்க ஆ அவ்வளோ தைரியம் வந்துடுச்சா நீ என்ன என்னை விட பெரிய குடிகாரனா என்ன அது இடித்தது மட்டும் இல்லாமல் நாம் என்ன கேள்வி கேட்டாலும் பதிலே சொல்ல மாட்டேங்கிறான் ஆ அவ்வளோ அலட்சியம் ஆ ஆ என்னடா கேட்டுக்கிட்டே இருக்கேன் சைலண்ட்டாகவே இருக்கு ஆ பேச மாட்டியா பேசுடா டேய் பேசுடா பயமாக இருக்குல்ல அப்படியே வந்து மோதுரை ஆ இங்கே பாடுறா எவனோ ஒருத்தன் ஃபுல் மப்புல கூட பேசிக்கிட்டு இருக்கான் படா போட ஒதுங்கி போட ஆ என்னது லுக்கு நான் இடித்த தாங்க மாட்டேன் என்னது நம்ம பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்கோம் அவன் ஒதுங்கவே மாட்டேங்கிறான் நீ ஒதுங்க மாட்டில்ல டேய் நீ ஒதுங்கவே வேணாம்டா பார்த்துக்கறேடா நான் பார்த்துக்கறேடா நானே ஒதுங்கி போகிறேன் என்ன அது வீடு இன்னும் வரமாட்டேங்குது அப்பா ஆஹா எவனோ நடு ரோட்டில் மரத்தை நட்டு வச்சுருக்காய்யா ஆ அதில் வந்து நாம் இடிச்சுக்கிட்டோம் டேய் நடு ரோட்டில் இருக்கிற எல்லாம் வெட்டி போடுங்கடா தேவையில்லாமல் வந்து மாத வேண்டியதாக இருக்குதுல்ல அப்பா, ஆஹா ஆளு நாம மரம்னு ஐயா இந்த பதிவை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க